Hello friends, இன்றைக்கி நம்ம ஜென்ரல் டாபிக் கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுயிங்கம் மூலம் எந்த நோய் குணமாகும்? விடை ஞாபக மறதி. கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கு எத்தனை மாதத்தில் கைரேகை உருவாகும்? விடை ஆறு மாதம். அழகான பெண்கள் பொதுவாக எத்தகையவர்கள்? விடை புத்திசாலிகள். முட்டையுடன் எதனை சேர்த்து சாப்பிட்டால் இறந்து விடுவோம்? விடை பூசணிக்காய். யானையின் கர்ப்பகாலம் எவ்வளவு? விடை ஆறுநூறு நாட்கள். உலகிலேயே மிக நீளமான அணையை கொண்ட நாடு எது? விடை இந்தியா. ஒட்டகச்சிவிங்கி பிறக்கும்போது எவ்வளவு உயரம் இருக்கும்? விடை ஆறு அடி இருக்கும். புத்திசாலிகள் அணியும் ஆடை எது? விடை முழுக்கை சட்டை. மனித உடலில் எத்தனை புலன் உறுப்புகள் உள்ளன? விடை ஐந்து. உலகின் மிகப்பெரிய விலங்கு எது? விடை நீலத்திமிங்கலம். ஆங்கிலேயர்களின் அடிமையாகாத இந்தியாவின் மாநிலம் எது? விடை கோவா. கொசுக்கள் எந்த இரத்த வகை கொண்டவர்களை குறைவாக கடிக்கும்? விடை ஏ இரத்த வகை. ஒரு வருடத்தில் எத்தனை வாரங்கள் உள்ளன? விடை ஐம்பத்தி இரண்டு வாரங்கள். ஆயுர்வேதத்தின்படி மறதியில் இருந்து விரைவாக விடுபட வழி என்ன? விடை தேன் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுதல். ஆப்பிளில் உள்ள அமிலம் எது? விடை மாலிக் அமிலம். இந்தியாவில் முதன் முதலாக எந்த நகரத்தில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டது? விடை கொல்கத்தா. ஆந்தை தனது தலையை எத்தனை டிகிரி வரை சுழற்ற முடியும்? விடை இருநூத்தி எழுபது டிகிரி வரை. வாட்ஸ்அப் எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனம்? விடை அமெரிக்கா. இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை உள்ளன? விடை இருபத்தி இரண்டு மொழிகள்.
எந்த உயிரினத்தின் நாக்கு அதன் உடலை விட பெரியது? விடை பச்சோந்தி. எந்த விலங்கு கோபமாக இருக்கும்போது அதன் நிறத்தை மாற்றும் தன்மையுடையது? விடை ஆக்டோபஸ். உலகின் மிக சிறிய நாடான வாடிகன் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? விடை டைபர் நதி. சிப்ஸ் பாக்கெட் கவரில் என்ன வாயு நிரப்பப்பட்டுள்ளது? விடை நைட்ரஜன். கோவாவின் மாநில மரம் எது? விடை தேங்காய் மரம். இந்திய காடுகளின் ராஜா என்று அழைக்கப்படும் மரம் எது? விடை தேக்கு மரம். எந்த நாட்டு பெண்கள் வாகனங்கள் ஓட்ட அனுமதி இல்லை? விடை சவுதி அரேபியா. எந்த நாட்டிற்கு தலைநகரம் இல்லை? விடை நவ்ரு. ராமாயணம் எந்த நாட்டின் தேசிய புத்தகம்? விடை தாய்லாந்து. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் மலிவான பெட்ரோல் கிடைக்கிறது? விடை கோவாவில். இரண்டு கண்களிலும் இரண்டு வெவ்வேறு காட்சிகளை காணும் ஒரே உயிரினம் எது? விடை ஓணான். உலகிலேயே அதிக நாட்கள் வாழக்கூடிய மரம் எது? விடை செக்கோயா. சாகும் வரை இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யும் உயிரினம் எது? விடை கரையான். தவளை எப்படி தண்ணீர் குடிக்காமல் உறிஞ்சும்? விடை தனது தோல் வழியாக. எந்த நாட்டில் நாய் தேசிய விலங்காக உள்ளது? விடை இஸ்ரேல். ஒரே ஒரு ரயில் நிலையம் இருக்கும் இந்திய மாநிலம் எது? விடை நாகாலாந்து. பன்னாட்டு எழுத்தறிவு ஆண்டாக ஐநாவில் அறிவிக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் என்கின்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை மு. கருணாநிதி. நீரஜ் சோப்ரா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை ஈட்டி எறிதல். அரை சகாப்தம் என்றால் எத்தனை ஆண்டு? விடை ஐந்து ஆண்டுகள். உலகின் எந்த நதியில் தண்ணீர் எப்போதும் சூடாக இருக்கும்? விடை நைல் நதி. மிக உயரமான புத்தர் சிலை எந்த நாட்டில் உள்ளது?
விடை சீனா. ஆங்கிலம் எந்த இந்திய மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ மொழி? விடை நாகாலாந்து. ஒரே நாளில் பழுக்க வைக்கும் பழம் எது? விடை தக்காளி. இந்தியாவில் பழமையான பொது அஞ்சல் அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? விடை சென்னை. மனிதனின் உடல் வளர்ச்சி எந்த வயதில் இருந்து குறைந்து விடுகிறது? விடை இருபத்தி ஒரு வயது. யவனப்பிரியா என்பது எதை குறிக்கும்? விடை மிளகு. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சூரியகாந்தி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுகிறது? விடை கர்நாடகா. உடல் எடையை குறைக்க என்ன இறைச்சி சாப்பிட வேண்டும்? விடை நாட்டுக்கோழி. பிரஸ்டீஜ் நிறுவனம் எந்த நாட்டை சேர்ந்தது? விடை இந்தியா. இந்தியாவின் எந்த மாநிலம் நிலக்கரி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படுகிறது? விடை ஜார்க்கண்ட். எந்த நதியில் வைரங்கள் காணப்படுகிறது? விடை கிருஷ்ணா நதி. தில்லிகா என்பது எதனுடைய பழைய பெயர்? விடை டெல்லி. பிளாஸ்டிக் நாணயம் முதன் முதலில் தயாரித்த நாடு எது? விடை ஆஸ்திரேலியா. நெருப்புக் கோழியின் கால்களில் உள்ள விரல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை இரண்டு. இரண்டாயிரத்தி பதினொன்னில் சுதந்திரம் பெற்ற நாடு எது? விடை தெற்கு சூடான். எந்த விலங்கின் பால் தயிர் ஆகாது? விடை ஒட்டகம். உலகிலேயே மிக சிறிய நதி எது? விடை ரோ நதி. தெலுங்கானா மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டது? விடை இரண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாலு. உழுவை என்பதன் பொருள் என்ன? விடை ஆண் புலி. பெய்லி பால அமைப்பு முறை முதன் முதலாக எங்கே பயன்படுத்தப்பட்டது? விடை இரண்டாம் உலகப் போர். மினி பஞ்சாப் என்று அழைக்கப்படும் நாடு எது? விடை கனடா. உதகமண்ட் என்கின்ற ஊட்டியை உதகமண்டலம் என்று தமிழ்படுத்திய ஆணையிட்ட தமிழக முதல்வர் யார்?
விடை மு. கருணாநிதி. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சூரிய ஆற்றல் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? விடை ராஜஸ்தான். வானவில்லின் நடுவில் இருக்கும் நிறம் என்ன? விடை பச்சை நிறம். எந்த நாகரிக மக்கள் அரச மரத்தை கடவுளாக வணங்குகின்றனர்? விடை சிந்து சமவெளி மக்கள். தமிழ்நாட்டில் வாகனப்பதிவில் வாகனத்தின் எண்களை கூட்டினால் எந்த எண் வருவதைப் போல் எண்களை தருவதில்லை? விடை எட்டு. முதல் தோரியம் உருக்கிய உப்பு அணுமின் நிலையம் எந்த நாட்டில் கட்டப்பட உள்ளது? விடை சீனா. உலகின் மிக சிறிய மற்றும் பழமையான குடியரசு நாடான சான் மரினா உருவாக்கப்பட்ட தினம் எப்போது? விடை செப்டம்பர் மூன்று. சுற்றுச்சூழலின் தந்தை யார்? விடை ஹெர்னஸ்ட் ஹேக்கர். நீரிழிவு நோய்க்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றவர் யார்? விடை ஜிதேந்திர சிங். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆலமரம் எங்கு உள்ளது? விடை அடையாறு தியாசாபிகல் சொசைட்டி. உலகின் முதல் மிதிவண்டி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழாம் ஆண்டு. உலகிலேயே அதிகமான நிலத்தடி நீரை பயன்படுத்தும் நாடு எது? விடை இந்தியா. உலக சுகாதார தினம் எப்போது? விடை ஏப்ரல் ஏழு. சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? விடை ஜூலை பதினெட்டு. உயிரினங்களின் நெடுநேரம் மூச்சை அடக்கும் சக்தி பெற்றது எது? விடை முதலை. தமிழ்நாட்டில் ரப்பர் அதிக நிலப்பரப்பில் சாகுபடி செய்யப்படும் மாவட்டம் எது? விடை கன்னியாகுமரி. தேசிய நலவாழ்வு மற்றும் குடும்ப நல நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? விடை டெல்லி. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? விடை லக்னோ. பறவைகளிலேயே மிகவும் நீளமான நாக்கு உடையது எது? விடை மரம் கொத்தி பறவை. தமிழ்நாட்டில் அக்மார்க் நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது?
விடை விருதுநகர். இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று அடி உயரம் வரை வளரக்கூடிய தாவரம் எது? விடை மூங்கில். மிகப்பெரிய மாமிச பறவை எது? விடை ஆண்டியன் காண்டோ, பதினஞ்சு கிலோ எடை கொண்டது. இந்தியாவின் முதல் புவிசார் குறியீடு பெற்ற அத்திப்பழ சாறு எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? விடை போலந்து. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.